அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் கவியரசர் கண்ணதாசன் புகழ் அரங்கம். கவியரசர் கண்ணதாசன் படித்தது 8ஆம் வகுப்பு தான். ஆனால் அவரது படைப்பு திறனை எண்ணி பார்த்தால் அளவிடவே முடியாது. பல பல்கலைக்கழகங்களுக்கு அவை ஈடானவை. சங்க இலக்கியங்களில் தேர்ந்து அவற்றை விரல் நுனியில் வைத்து இருந்தார் கண்ணதாசன். அதனை எளிமைப்படுத்தி திரைப்பட பாடல்களாக்கி தந்து ஏழை மக்களின் உள்ளங்களில் தவளவிட்டார். இவரது திரைப்பட பாடல்கள் மட்டுமே 7 தொகுதிகளாக வானதி பதிப்பகம் மூலம் வெளிவந்துள்ளது. அது மட்டுமல்ல, 27 புதின நூல்களும் எழுதியிருக்கின்றார். 10 சிறுகதை நூல்களும் தந்திருக்கின்றார். 4 சுயசரிதை நூல்களும் தந்திருக்கின்றார். 10 காவியங்களை படைத்திருக்கின்றார். 31 கட்டுரை நூல்கள் தந்திருக்கின்றார். அர்த்தமுள்ள இந்து மதம் 10 தொகுதிகள் எழுதியிருக்கின்றார். 3 நாடகங்களையும் தந்திருக்கின்றார். 11 உரை நூல்களும் இவரது படைப்பிலிருந்து வெளிவந்துள்ளன. 1980இல் இவரது சேரமான் காதலி வரலாற்று கதை நூல் சாகித்ய அகாடமி விருதை வென்றது. இதிலெல்லாம் தவிர 14 திரைப்படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்கின்றார். நாடோடி மன்னன் படத்துக்கு வசனம் எழுதியிருக்கின்றார். ஒரு சில படங்களில் நடித்தும் இருக்கின்றார். 1978இல் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் கண்ணதாசனை அரசவை கவிஞனாக்கி பெருமைப்படுத்தினார். ஆனால் கண்ணதாசன் வாழ்ந்ததோ 54 வயது வரைதான். 17/10/1981இல் அவர் மறைந்து விட்டார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இந்த ஜூன் 24 அவருக்கு 97வது பிறந்த நாளாகும். 1927 ஜூன் 24 அன்று பிறந்தவர் கவியரசர் அவர்கள். இன்று அவர் இல்லை என்றாலும் நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று அவர் கூறியது போன்று எங்கும் கண்ணதாசன் பாடல்கள் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றன.
மின்னல் கலைக்கூடத்தின் கவியரசர் கண்ணதாசன் புகழ் அரங்கத்திற்காக கவிதைகளை வழங்க 4 கவிஞர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். நம்மோடு அவரவர் பகுதிகளிலிருந்து இணைந்திருக்கின்றார்கள். முதல் கவிஞர் நீரை அத்திப்பூ அவர்கள். பல கவிதை நூல்களை வெளியிட்டு இருக்கின்றார். நீரை அத்திப்பூ அவர்கள் குழந்தை இலக்கிய நூல்களையும் படைத்து இருக்கின்றார். சிறந்த மேடை பேச்சு தொகுப்பாளராக இருக்கின்றார். தகவல் முத்துக்கள் என்ற மாத இதழை தொடர்ந்து வெளியிட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அவரது கண்ணதாசன் புகழ் கவிதையை இப்பொழுது நாம் கண்டு கேட்டு மகிழ்வோம்.
வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பற்றி ஒரு கவிதை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு முன்பாக ஒரு செய்தி. 1969ஆம் ஆண்டு தஞ்சை சரபோஜி கல்லூரியில் முதலாண்டு இள அறிவியல் பயின்று கொண்டிருந்தேன். அப்போது கவியரசர் கண்ணதாசன் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைத்து ஒரு விழா நடத்தினார்கள். அதில் நான் கவிதை வழங்கினேன். அந்த சந்தன கலர் சில்கு கைச்சட்டையுடன் என்னை தொட்டு வாழ்த்தினார்கள். அப்போதே திருச்சி வானொலி நிலைய ஒளிப்பதிவிற்காக வந்திருந்தவர்கள் என்னை அழைத்து இளைஞர் உலகம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து கவிதை வழங்க வாருங்கள் என்றார்கள். அன்று தொடங்கிய அந்த இலக்கிய பயணம் வானொலியுடன் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 50 ஆண்டுகளையும் தாண்டி அது சென்று கொண்டிருக்கிறது. அந்த பூரிப்பான உணர்வோடு கவியரசர் பற்றிய இந்த கவிதையை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எண்ணத்தை எல்லாமும் எழுத்தாக்கி தந்தவர் எளிமையாய் இலக்கியத்தை, எண்ணத்தை எல்லாமும் எழுத்தாக்கி தந்தவர் எளிமையாய் இலக்கியத்தை நம் இதயத்தின் அடித்தளம் ஏற்கவே செய்ததால் இரவாமல் வாழுகின்றார். வண்ணத்தை வாழ்க்கையின் வடிவத்தை பாட்டினில் வடித்தவர் என்ற நோக்கில் நம் வாழ்க்கையின் அனுபவம் வந்திடும் வகையினில் வளமான இசையில் தந்தார்.
கண்ணதாசனாம் காவிய பாவலன் காலமும் நிலைக்கும் வண்ணம் நம் கலை நல திரைப்படம் நிலைத்திடச் செய்திடும் கவிதை சேர்பாடல் தந்தார். முன்னவர் வழியினை முழுவதும் பற்றாமல் தன் வழி நிலைக்க வைத்தார். அதில் தமிழுக்கு அணிகலன் தானாகச் சூட்டினார். தாயையும் மகிழ வைத்தார். அதில் தமிழுக்கு அணிகலன் தானாகச் சூட்டினார். தாயையும் மகிழ வைத்தார். விண்ணையும் தேடி இவர் விரைந்திட்ட போதிலும் விளைபயிர் செழிக்க வைத்தார். அது தன் வளம் தமிழ்த் தோட்டம் தரணிக்கு காட்டிடும் தலைமுறை நிலைக்க வைத்தார். இன்னொருவர் இவர் போல எப்போது தோன்றுவார் என்பதே தமிழர் ஏக்கம். ஆம், இன்னொருவர் இவர் போல எப்போது தோன்றுவார் என்பதே தமிழர் ஏக்கம். ஆம், இறைவனவன் தூயவன் இப்புவியில் அவர் வரவை இயல்பதாய் ஆக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நாகப்பட்டினம் நீர்முனையிலிருந்து நம்மோடு இணைந்து நல்லதொரு கவிதையை தந்த கவிஞர் நீரை அத்திப்பூ அவர்களுக்கு நன்றி. அடுத்த கவிஞர் மதுரையில் இருந்து நம்மோடு இணைகின்றார் கவிஞர் இரா ரவி அவர்கள். கவிஞர் இரா ரவி தமிழக அரசு சுற்றுலாத்துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கதை, கவிதை, கட்டுரை என்று பல நூல்களை படைத்து இருக்கின்றார் கவிஞர் இரா ரவி. இவரது ஹைக்கூ கவிதைகள் பிரபலமானவை. பட்டிமன்றம் பேச்சுகளிலும் இவர் சிறந்து விளங்குபவர். கவியரசர் கண்ணதாசனை புகழ்ந்து கவிஞர் இரா ரவி தரும் கவிதையை நாம் இங்கு கண்டு கேட்டு மகிழ்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். கவியரசு கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன் 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்து எட்டாத உயரம் உயர்ந்தவன் நீ. கவியரசு பட்டத்திற்கு முற்றிலும் குவலயத்தில் பொருத்தமானவன் நீ. நான் நிரந்தரமானவன் என்று அறிவித்தது நிரந்தரமாக மக்கள் மனதில் நிலைத்தவன் நீ. உன் பாடல் ஒலிக்காத வானொலி இல்லை. உலகில் உன் பாடல் ஒலிக்காத வானொலியே இல்லை. 6லிருந்து 60 வரை அனைத்து வயதினரும் அன்போடு ரசிக்கும் பாடல் உன் பாடல். பாடல் எனக்கு அன்போடு ரசிக்கும் பாடல் உன் பாடல். எனக்கு பிடித்த மதம் தாமதம் என்று சொல்லி சினம் கொண்ட மக்களை சிரிக்க வைத்தவன் நீ. படைத்தவன் யார் என்பது முக்கியமல்ல, படைப்பாளியை பாருங்கள் என்று உணர்த்தியவன் நீ. உலகிற்கு இணையான ஒரு கவிஞன், உனக்கு இணையான ஒரு கவிஞன் உலகில் இல்லவே இல்லை. உனக்கு நிகர் நீ மட்டும்தான். உன்னை மிஞ்சிற யாருமே இல்லை. உனக்கு பிறகு அந்த இடம் வெற்றிடமாகவே இல்லை, வெற்றிடமாகவே உள்ளது. பலரும் வந்தார்கள், பாடினார்கள், எழுதினார்கள், யாரும் உன் இடத்தை தொடவில்லை. நன்றி, வணக்கம்.
மதுரை மாநகரிலிருந்து கவியரசரை புகழ்ந்து அருமையான கவிதை வழங்கிய கவிஞர் இரா ரவி அவர்களுக்கு நன்றி. அடுத்த கவிதையை வழங்க நம்மோடு இது இணைகின்றார் கவிஞர் பொதிகை செல்வராஜன். கவிஞர் பொதிகை செல்வராஜன் மரபு கவிதை எழுதுவதிலே மாமன்னர். 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்து இருப்பவர். பல்வேறு இலக்கிய அரங்குகளிலும் பேச்சாளராக பங்காற்றி வருபவர். அவர் மின்னல் கலைக்கூடம் வழங்கும் கவிஞர் கண்ணதாசன் புகழ் அரங்கத்திற்காக தரும் கவிதையினை நாம் கண்டு கேட்டு மகிழ்வோம்.
வணக்கம். மின்னல் கலைக்கூடம் வழங்கும் கண்ணதாசன் பிறந்தநாள் கவியரங்கில் கண்ணதாசனை பற்றிய ஒரு கவிதை. கோப்பையிலே இவன் குடியிருந்தான், பல கோல மயில்களின் துணை இருந்தான். தோப்பன குடும்பத்தை ஆக்கி வைத்தான், அதில் தென்றலாய் தனையும் தேக்கி வைத்தான். உண்மையே பேசி வாழ்ந்திருந்தான், பலர் உள்ளத்தை கொள்ளை அடித்திருந்தான். எண்ணிய கருத்தினை சொல்லி வைத்தான், எண்ணிய கருத்தினை சொல்லி வைத்தான், அதை எழுதினில் புரிந்திட வழிவகுத்தான். திரைப்பட பாடல்கள் எழுதியவன், அதில் திண்ணிய கருத்தினை புகுத்தியவன். குறைதனை எண்ணி திருந்தியவன், உயர் கருத்தினை அள்ளி கொட்டியவன். கொள்கையை தினமும் மாற்றியவன், கொள்கையை தினமும் மாற்றியவன், அதன் குறைகளைக் கண்டு தூற்றியவன். துள்ளும் கவிதைகள் ஏற்றியவன், துள்ளும் கவிதைகள் ஏற்றியவன், அதில் சோர்ந்த உள்ளத்தை தேற்றியவன்.
இலக்கிய சுவையினை அறிந்திருந்தான். அதை இனித்திட இனித்திட எடுத்துரைத்தான். உலகினில் அழியா கவியானான். தமிழ் உயர்வினை பொழிந்த மழையானான். உலகினில் அழியா கவியானான். தமிழ் உயர்வினை பொழிந்த மழையானான். மெட்டுக்கு பாடல்கள் எழுதியவன்தான். அதன் மேன்மை நிலையினை காட்டியவன்தான். துட்டுக்கே எழுதியே தந்தாலும் அதில் தத்துவ கருத்தினை தீட்டியவன். வான்மழை போன்று புகழ்ந்திடுவான். வான்மழை போன்று புகழ்ந்திடுவான். பின் வருந்திடும் நிலையனில் இகழ்ந்திடுவான். தேன்போல் இனித்திட பேசிடுவான். அவர் தவறெனில் துணிவுடன் ஏசிடுவான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நல்லதொரு கவிதையை தந்த கவிஞர் பொதிகை செல்வராஜன் அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நம்மோடு இணைகிறார் கவிச்சுரபி சுப சந்திரசேகரன். பல்வேறு இலக்கிய மேடைகளிலும் ஆயிரக்கணக்கான கவிதைகளை வழங்கியிருப்பவர் சுபச்சந்திரசேகரன். கவியரசர் கண்ணதாசன் புகழ் அரங்கத்திற்காக இங்கே அவர் வழங்க இருக்கும் கவிதையை நாம் கேட்டு மகிழ்வோம். கவியரசர் கண்ணதாசன் புகழ் அரங்கத்தில் இணைகிறார் கவிச்சுரபி சந்திரசேகரன் அவர்கள். மின்னல் தமிழ்ப்பணி இதழின் ஆசிரியரான இவர் 10க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கின்றார். இலக்கிய அரங்குகளில் 1000க்கும் மேற்பட்ட கவிதைகளை வழங்கியிருக்கின்றார். இப்பொழுது கண்ணதாசனின் புகழ் அரங்கத்திலே அவர் கண்ணதாசன் பற்றி பாடும் கவிதையினை கேட்டு மகிழ்வோம்.
மின்னல் கலைக்கூடத்திற்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணதாசன் அவர்களை பற்றி பாட்டு மேதை கண்ணதாசன் என்ற தலைப்பில் நான் ஒரு கவிதையை இங்கு உங்கள் முன் வழங்குகின்றேன். காரைக்குடிக்காரனே கண்ணதாசனே, ஊரை பாட்டுத்தேரால் இழுத்தவனே, யாரை நம்பி நான் பிறந்தேன் என்று பேரை பெட்டகமாக்கி கொண்டவனே, பல்லு போன பாட்டியையும் பல்லு பாட வைத்தவனே, கல்லுக்குள் இருக்கும் சிலையை சொல்லுக்குள் காட்டியவனே, கல் மனத்தையும் கரைய வைத்தவனே, சொல் முளைக்காத மழலைக்கும் சொல்லாய் முளைத்தவனே, பல்கலையில் பயிலாத நீ பாட்டுக் கழகமல்லவா, செல்லரித்து போகும் உடம்பிது செல்லரிக்காத உன் சொல்லோ புதிய நம்பிக்கை கிழக்கல்லவா, செல்லும் இடமெல்லாம் உன் வரிகள் செந்தமிழை ஊட்டுதையா, கார் கொண்ட மேகமும் கண்ணதாசன் உன் கவிக்கு நீர் கொண்டு வாழ்த்துதையா, சீர்கொண்ட தமிழும் சீரான உன் பாட்டுக்கு சீதனமாய் அமைந்ததையா. செல்வம் பேணாத வள்ளல் நீ, செல்வமாய் காலம் உன்னை ஆக்கியது. சிந்தனை கொடியில் அறிவாய் பூத்த மலரே கண்ணதாசா, செந்தமிழ் தேன்மொழியில் இனிக்கின்றாய் நீ. காலனவன் மூச்சுக்கு அணையாத காவிய சுடரொளி நீ. ஞாலத்தை உன் பாட்டு ஞாயிறால் ஞாபகமாய் விடிய வைத்தவன் நீ. புவியில் புகழ் கோலமாய் ஆனாய் நீ. பொய் உன்னை தீண்டினாலும் பொய்யாகி போகாத பாட்டு மேதை நீ. உன் வரிகள் வாய் திறந்த போதெல்லாம் வாழ்வில்லாதவர்க்கும் வாழ்வின் கதவு திறந்ததல்லவா. பாய் விரித்து உறங்காமல் பாட்டு விரித்து பறந்தவன் நீ. தாய் விரித்த கருவறையில் தமிழ் விரித்து வைத்தவன் நீ. இளமைக்குள் முதுமையையும் முதுமைக்குள் இளமையையும் வளமான உன் எழுதுகோல் மை வழங்கிய பாட்டுக்கள் இன்னும் 7 தலைமுறைக்கு அழியாத சொத்துக்கள். அது மானுடத்தை ஆக்கும் வித்துக்கள். வீசி வரும் தென்றலையே உன் எழுத்துக்கு ஏடாக்கினாய். காசிக்கு போகும் கடவுளை தேடியவர்க்கும் உன் கருத்து கண்களால் கடவுளை காட்டினாய் நீ. உன் புன்னகையில் புயலையே புன்னகையாக்கினாய். கவலை மனிதருக்கும் சவலை மனிதருக்கும் மாத்திரை மருந்து நீ. தவளை கூச்சல் போடாத நவரச பாட்டுக்காரன் நீ. குவளைக்குள் மது நிரப்பிக் கொண்டாலும் குவளைய மக்களுக்குள் இன்னும் உன்மேல்தான் போதை. எண்ணில் அடங்கா பாட்டால் கண்ணதாசன் நீ மேதைதான், நீ மேதைதான். மண் உள்ளவரை வாழட்டும் உன் புகழ், வளரட்டும் உன் புகழ். நன்றி, வணக்கம்.
நன்றி மின்னல் கலைக்கூடம் நேயர்கள் அனைவருக்கும். கவிதைகள் வழங்கிய 4 கவிஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீர்மூலையிலிருந்து நீரை அத்திப்பூ, மதுரையிலிருந்து கவிஞர் இரா ரவி, சென்னையிலிருந்து பொதிகை செல்வராஜன் மற்றும் கவிச்சுரபி சுபசந்திரசேகரன், 4 கவிஞர்களையும் பாராட்டி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.